أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد طب الدوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: وكان قاب قوسين أو أدنى. قال نبينا صلى الله عليه وسلم. அருள் தந்து பொருள் தந்து அழியா மறை தந்து அகிலத்தை ஆட்சி ஆடுகிற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு எல்லா புகழும் புகழுக்கும் உண்டாவதாக. சத்திய தூதர், சற்குண சம்பன்னர், சமாதான பிரியர், நம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தார்கள், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தவறாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள் மீதும், குறிப்பாக இந்த சிறப்புமிக்க ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிற, இன்னும் வர இருக்கிற நாம் அனைவர்கள் மீதும், இந்த ஜும்மா நேரத்தில் தங்களுடைய வேலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு வீட்டில் இருந்து கொண்டு ஜும்மாவுடைய பயானை கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என பாசத்திற்குரிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் கருணையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் எந்தென்றும் எந்நாளும் எந்நேரமும் எங்கும் நிலவட்டுமாக. சங்கையிலும் சங்கக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணல் நபியின் ஷஃபாத்துக்குரியவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது இதயம் கனிந்த சலாமை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு ஜும்மாவுடைய பயானை ஆரம்பம் துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லித் தருவான், அல்லாஹ் சொல்லித் தருவான், ஜும்மாவிற்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், பள்ளிவாசலில் அழைப்பு கொடுக்கப்பட்டால், நீங்கள் உங்களுடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் அனைத்தையும் நீங்கள் அப்படியே விட்டுவிட்டு உடனடியாக விரைந்து வாருங்கள் பள்ளிவாசலுக்கு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ரிஜாலுல்லா துல்ஹிஹிம் திஜாரத்து வலா பைஅன் திக்ரில்லாஹ். நீங்கள் உங்களுடைய வியாபாரம், தொழில்துறை அத்தனையும் விட்டுவிட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வாருங்கள். எதற்கு தெரியுமா? அந்திக்கிரில்லா, அல்லாஹுவை நினைவு கூற, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு நீங்கள் விரைந்து பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று அல்லாஹோ திருமறையிலே சொல்லித் தருகின்ற அழகான வார்த்தைகளில் ஒன்றாகும். அன்பிற்குரியவர்களே, பாங்கு சொன்ன பிறகு வியாபாரம் செய்வதும் தொழில்துறைகள் செய்வதும் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. பாங்கு சொன்ன பிறகு வருகின்ற வியாபாரத்தில் லாபம் அது பரக்கத்திருக்காது. எவ்வளவுதான் கல்லாப்பட்டிகள் நிறைந்தாலும், பாக்கெட்டுகள் பணிகள் நிறைந்தாலும் அது பரக்கத்திருக்காது. காரணம், அல்லாஹுவை சொல்லிவிட்டான், நீங்கள் பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு ஏற்று உடனடியாக பள்ளிக்கு விரைந்து வருபவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். நீங்க பள்ளிவாசலில் தொழுகையை நிலைநிறுத்திவிட்டால், தொழுகையின் கடமையை முடித்து விட்டால், நீங்கள் தொழுகையை நிறைவு செய்து விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இந்த பரந்த விரிந்த பூமியில என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? உணவு, உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் இந்த பூமியிலே உங்களுக்கு விசாலமாக ஆக்கியிருக்கிறார். விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான்.
அன்பிற்குரியவர்களே, பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நாம் பள்ளிவாசலுக்கு விரைவாக வருகின்ற ஒரு சூழ்நிலையை, மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். காலங்காலமாக நாங்கள் பள்ளிவாசலுக்கு பாங்கு சொன்ன பிறகு பொடிநடையாக வருவோம், இமாம் பயான் முடிச்ச பிறகு வருவோம், மிம்பர் படியில ஏறும் போது வருவோம், மிம்பர் படியில இறங்கும் போது வருவோம், இக்காமத்து சொல்லும் போது வருவோம், அல்லாஹ்வுக்கு தக்பீர் சொல்லும் போது வருவோம், அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதி குனியும் போது வருவோம் அப்படின்னு சொன்னா ஜும்மாவுடைய பலனை, ஜும்மாவுடைய சிறப்பை, ஜும்மாவுடைய அந்தஸ்தை, ஜும்மாவுடைய சங்கையை, கண்ணியத்தை இழந்து விடுவோம். எனவே வருகின்ற காலங்களில் ஜும்மாவுடைய தொழுகைக்கு விரைவாக பள்ளிவாசல் வந்து தொழுது செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக மேராஜினுடைய இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அருமையான சகோதரர்களே, அந்த வரையிலே பார்க்குகிற பொழுது எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்க பலமாக இருந்த அவருடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப் என்ன செய்யப்படுகிறார்கள்? பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக உதவிக்கரம் நீட்டிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மரணமாகி விடுகிறார்கள். இந்த இருவருடைய மரணம் எப்பொழுது நடக்குகிறது என்றால், காலங்கள் கடந்து நடக்குகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அடுத்தடுத்து ஓர் ஆண்டில், ஒரே ஆண்டில் இருவருடைய மரணத்தை, மௌத்தை எம் பெருமான் அவர்கள் சந்திக்குகிறார்கள். எப்படி ஒரே ஆண்டில் ஒரு சில தினங்களில் இரண்டு பேர்களும் அடுத்தடுத்து மரணத்தை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலங்களில் அபு தாலிப் அவர்கள் இருக்கும் வரையிலும் பெருமானுடைய மேனியில் ஒரு தூசு கூட படவிடாமல் பாதுகாப்பாக இருந்தார்கள் அபு தாலிப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதிலே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு செல்வ சீமாட்டி, ஒரு செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரி. அப்படி இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமானவர்களுக்கு உதவிக்கரமாக இருந்த இரண்டு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த இரண்டு பேர்களும் மரணித்து விடுகின்ற ஒரு மாதத்தை சந்திக்கிறார்கள்.
கடுமையான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இரண்டு பேர்களுடைய மௌத்து பெருமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இப்பொழுது எதிரிகள் பார்க்கிறார்கள். எதிரிகளுக்கு அவர்களுக்கு மிக மிக ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு காலத்தை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். இப்பொழுது பெருமான் அவர்களை இலகுவாக லேசாக நாம் அவர்களுக்கு என்ன செய்து விடலாம், பலவிதமான கொடுமைகளை நாம் செய்து விடலாம் என்று அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். மக்கரு மக்கர் அல்லாஹு வல்லாஹு கைரு மாக்கிரீன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மக்கள் செய்கிற அந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவே பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். மக்கள் சூழ்ச்சி செய்தார்கள். இனி பெருமான் அவர்களுக்கு, முகம்மது நபி அவர்களுக்கு யாரும் உதவியாக இல்லை. பலம் வாய்ந்தவர்கள் சாய்ந்து விட்டார்கள், சரிந்து விட்டது என்று இவர்கள் பலவிதமான சூழ்ச்சிகள் செய்ய புறப்பட்டார்கள். அருமையான சகோதரர்கள், அல்லாஹ் பாதுகாப்பான். நாமும் அப்படித்தான் நினைக்கிறோம். நமக்கு ஏதாவது கஷ்ட சூழ்நிலை வந்தா கூட, எவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட, அங்கு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பார், அல்லாஹுடைய உதவி இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நடந்த அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய சகோதரி, கூட பிறக்காத சகோதரி உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கஷ்டமான சூழ்நிலை, துக்கமான ஆண்டை அணிவித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இவர்கள் மேராஜினுடைய இரவு அந்த பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரே நாளில், 2 நாள் 3 நாட்கள் அல்ல, ஒரே நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புராக் என்னும் வாகனத்தில் பயணத்தை மேற்கொண்டு அவர்கள் மேராஜுடைய பயணத்தை சந்தித்து அவர்கள் வருகின்ற காலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். மேராஜுடைய நாட்களில் நடந்த பல அற்புதங்களில் ஒன்றை நாம் சிந்திக்கப்பட வேண்டும். அருமையான சகோதரர்களே, அங்கு ஒரு நிகழ்வை பார்க்கிறார்கள். அங்கு ஒரு நிகழ்வை பார்க்கிறார்கள். எந்த நிகழ்வு தெரியுமா? பல மனிதர்கள், ஒரு கூட்டத்தினர்கள் கெட்டு போன உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அருவருப்பான ஒரு உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உயர்தரமான உணவுகள், ருசியான உணவுகள், பலன் தரக்கூடிய உணவுகள் எல்லாம் இருக்குகிற பொழுது இந்த மனிதர்கள் கெட்டுப்போன உணவுகளை, மாமிசத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார், உணவருந்து கொண்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையை, அந்த நிகழ்வுகளை பார்த்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், ஏன் இந்த மனிதர்கள் அந்த கெட்டுப்போன மாமிசத்தின் உணவை சாப்பிடுகிறார்கள்? இவர்கள் யார்? இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? எதற்காக சாப்பிடுகிறார்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள் கோமா நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த மனிதர்கள் யார் தெரியுமா? உலகத்தில் வாழ்கிற பொழுது தன் மனைவி அழகாக இருக்குகிற பொழுது, தன் மனைவி ஹலாலான ஆக்கப்பட்ட மனைவி இருக்குகிற பொழுது தவறான தகாத உறவு வைத்து வாழ்ந்த மனிதர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு, அல்லாஹுடைய குர்ஆனுக்கு மாற்றமாக மனைவியை இருக்குகிற பொழுது தவறான முறையில் தவறான பெண்களை உறவு வைத்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை இந்த உலகத்திலே அவர்களுக்கு கெட்டுப்போன மாமிசத்தின் உணவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை நமக்கு பண்படுத்துகிறார்கள். அருமையான சகோதரர்களே, மேராஜ் தருகின்ற பாடத்தில் இந்த ஒன்று, தவறான பெண்களை நாம் எந்த உறவும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்பதற்கு இது அழகான எடுத்துக்காட்டாக நமக்கு தென்படுகிறது. தன் மனைவியை தவிர பிற சகோதரிகள் நம்முடைய சகோதரிகளாக, தன்னுடைய மனைவியை தவிர மற்றவர்கள் நம்முடைய சகோதரிகளாக பாவிக்கப்பட வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் தவறான முறையில் நினைப்பதும் அவர்களுக்கு நடப்பதும் மிகப்பெரிய தவறு என்பதை இந்த மேராஜ் தருகின்ற பாடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து சகோதரர்களே, இரண்டாவது அற்புதத்தை பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்றுவிட்டு அவர்கள் வந்த பிறகு சொல்லுகின்றார்கள், மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், நான் மேராஜ் சென்றேன், பல நிகழ்வுகளை கண்டேன், சொர்க்க நரகத்தை பார்த்தேன், அல்லாஹுவை பார்த்தேன், அல்லாஹுவை சந்தித்தேன், எல்லா நிகழ்வுகளையும் எடுத்து சொன்ன பொழுது அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அவர்கள் பாதி பேர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை ஏற்று அந்த மக்கள் நடக்காமல் ஒரு சாரார் என்ன செய்தார்கள்? இஸ்லாத்தில் இருந்தவர்களே அதை விட்டு வெளியேறினார்கள். அதை விட்டு வெளியேறினார்கள். எப்படி பல மைல்களுக்கு அப்பால் இருக்கிற வானத்திற்கு செல்வதற்கு சுமார் 500 ஆண்டுகள் ஆகும் பயணத்தை மேற்கொள்ள இந்த முஹம்மது எப்படி ஒரே நாளில் பயணத்தில் சென்று வந்திருப்பார் என்று அவர்கள் நம்பவில்லை. மறுத்து இஸ்லாத்தை விட்டு அப்பால் என்ன செய்தார்கள்? சென்றார்கள். கடைசியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே சென்று, முஹம்மது அவர்கள் ஏதோ மேராஜ் சென்றாராமே, அங்கு அவர் பலவிதமான அற்புதங்களை கண்டாராமே, எப்படி ஏற்றுக்கொள்வது என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே சொன்ன பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய பெயர் அபூபக்கர் மாத்திரம்தான். சித்திக் எப்போது பெயர்பட்டது? அவர் உண்மையாளர் என்பது எப்படி அவர் பெயர்பட்டது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கியதல்லவா, வானவர் கொண்டு வந்த அந்த செய்தியை பெருமானவர்கள் எடுத்து சொன்னார்கள் அல்லவா, அப்பொழுது சொன்னார்கள் அது உண்மை என்று சொன்னார்கள். உண்மை என்று சொன்னார்கள். அல்லாஹுவை சந்திக்காமலேயே குர்ஆன் இறங்கியது உண்மை என்று சொன்னவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்பொழுது சொன்னார்கள், பெருமான் அவர்கள் முகமது நபி அவர்கள் மேராஜுக்கு சென்று வந்தது, விண்ணுலகத்திற்கு சென்று வந்தது உண்மைதான். யார் சொன்னது என்று கேட்டார்கள். முகம்மது சொன்னார் என்று சொன்ன பொழுது, அந்த மக்கள் எல்லாம் சொன்ன பொழுது அது உண்மைதான் என்பதை அந்த மக்கள் மத்தியிலே உண்மைப்படுத்தி காட்டியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அருமையான சகோதரர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். அருமையான சகோதரர்களே, மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு செல்ல வேண்டும் சொன்னால், மதீனாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் செல்ல வேண்டும் சொன்னால் பல மைல்களுக்கு அப்பால் தான் அந்த பைத்துல் முகத்தஸ் அடங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் பைத்துல் முகத்தஸ் சென்றேன் என்று சொன்னார்கள். நான் தொழ வைத்தேன் என்றார்கள். அந்த மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்ன தெரியுமா?
அதில் ஒன்று நடக்குகிறது. அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், எப்படி சொன்னார்கள் தெரியுமா? பைத்துல் முகத்தஸ் நீங்கள் ஒரே நாளில் சென்று பார்த்து வந்தீர்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, என்ன அத்தாட்சி இருக்கிறது? நாங்கள் கேட்கிறோம், பைத்துல் முகத்தஸில் அந்த பள்ளிவாசலில் எத்தனை படிகள் இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த மக்கள் எல்லாம் கேட்டார்கள்.
அருமையான சகோதரர்களே, நம்ம பள்ளிவாசல் வளமையா தொலை வந்துட்டு இருக்கிறோம். திடீர்னு போய் எத்தனை படி இருக்குன்னு கேட்டா உடனே சொல்ல முடியுமா? திணறுவோம். அப்ப எண்ணுவோம், ஒரு யூகத்தில் எண்ணுவோம், எத்தனை படி இருக்கு அப்படின்னு எண்ணுவோம் இல்லையா?
இது வழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே நாளில் சென்று விட்டு வந்த அந்த காரியத்தை, அந்த அற்புதத்தை
மக்கள் மத்தியிலே சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள் எத்தனை படிகள் இருக்கிறது என்று.
இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எனக்கு நடந்த நிகழ்வுகளிலேயே சங்கடமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்ன தெரியுமா? இந்த மக்கள் கேள்வி கேட்டார்களே, அதற்கு உண்டான பதிலை சொல்வது மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஏன் தெரியுமா? அந்த மக்கள், எந்த மக்கள் பெருமானிடத்தில் கேள்வியை கேட்டார்களோ அவர்களில் ஒரு சில நபர்கள் பைத்துல் முகத்தஸ் சென்று வந்தவர்கள், பார்த்தவர்கள். ஆனால் பெருமான் அவர்களோ பைத்துல் முகத்தஸை பார்த்ததில்லை. இப்போதுதான் சொல்லுகிறார்கள் நான் பைத்துல் முகத்தஸ் சென்று வந்தேன் என்று. அருமையான சகோதரர்களே, இதற்கு மக்கள் மத்தியிலே பதில் கொடுக்க வேண்டுமே, இதற்கு மக்கள் மத்தியிலே பதில் கொடுக்க வேண்டுமே, எத்தனை படிகள் இருக்கிறது என்பதை உண்மைப்படுத்த வேண்டுமே என்பதற்காக எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். நமக்கும் எது ஏற்பட்டா அல்லாஹ்ட்ட கேட்கணும். முதல்ல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா, நோய் வந்துச்சுன்னா, அல்ல ஏதாவது தேவைன்னா எங்க கேட்கணும்? முதல்ல அவன்கிட்ட கேட்கணும். யார்கிட்ட? முதலாளிட்ட இல்லை, ரப்பிட்ட கேட்கணும். அவன்கிட்ட அப்ளிகேஷன் போடணும். எப்பா எனக்கு தேவை இருக்கு, நீ எனக்கு என்ன செஞ்சிடணும், நிறைவு செஞ்சு தந்துடணும். நான் ஒரு அடிமை, உனக்கு எஜமான் இல்லை, நான் உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி முதல்ல யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும்.
அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் இந்த மக்கள் பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலுக்கு
எத்தனை படிகள் இருக்கிறது என்று கேட்கிறார்கள்,
நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
கேட்ட பொழுது பைத்துல் முகத்தஸ் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக காட்சியை கொடுத்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக.
இது மேராஜுடைய பயணத்தில் மேற்கொண்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகளாகும். அருமையான சகோதரர்களே, இந்த பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த மக்களிடத்தில் சொன்னார்கள். ஆனாலும் கூட அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. ஒரு சில சாரார்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு சில பேர்கள் இஸ்லாத்தில் இருந்தவர்கள் இதிலிருந்து வெளியேறினார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ பல சகோதரர்கள் இந்த அற்புதத்தை காட்டி சொன்ன பொழுது சார சாரியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற நிகழ்வுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த பயணத்தினுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தினார் சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம், மிகப்பெரிய ஒரு நெருக்கம். அது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவார், வக்கானா காஃப கௌசைன் அவ் அதுனா, வக்கான காஃப கௌசைன் அவ் அதுனா. வில் இருக்குகிறது அல்லவா, வில் நாம் பார்த்திருக்கோம். வில் என்பது ஒன்றோட ஒன்றாக அது இணையும் பொழுது எப்படி நெருக்கமாக இருக்குமோ அதை விட நெருக்கமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தான் என்பதை அல்லாஹுவே குர்ஆனில் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறான். அருமையான சகோதரர்களை, இன்னொரு நிகழ்வை பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்க நரகத்தை எல்லாம் காண்பித்தான். இது மேராஜுடைய அற்புதங்களில் ஒன்று. இதை அல்லாஹ் காண்பித்து விட்டு அவனுடைய வல்லமையை குதிரத்துகள் எல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காமித்த வரலாறுகள் நடந்த அத்தாட்சிகளாக இந்த மேராஜ் இரவுகள் இருக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட அற்புதங்கள், ஏராளமான அற்புதங்கள் இது நிகழ்ந்திருக்கிறது. பல்வேறுபட்ட வரலாறுகள் அடங்கிய இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் பெருமான் அவர்கள் சொல்லி காட்டியது போல நாம் துஆ செய்வது கடமையாக இருக்கிறது. எப்படி? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் நீ எப்படி எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, அதுபோல ரமலான் மாதத்திலே நீ தரக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நாங்கள் பெறுகின்ற பாக்கியத்தை தர வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நாட்களும் துஆ செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள், கஷ்டங்கள் தீங்குகள், இடையூறுகள் ஏற்பட்டாலும், இழப்புகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான், உதவி செய்வான் என்ற அற்புதமான நிகழ்வுகளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் வாழ்கிற நம்மவர்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே வாழ்கிற காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டி தந்த வழியின் பிரகாரம் வாழ்கின்ற வாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. தவறான வாழ்க்கை, தவறான சூழ்நிலை, தவறான வியாபாரங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து நேரான வழியில், சத்தியமான வழியில் வாழ்கின்ற பாக்கியத்தை இறைவா எங்கள் அனைவர்களுக்கும் நீ தந்தல் புரிவாயாக என்ற துவாக்களோடு தருகிறேன் சலாம், பெறுகிறேன் உன்னை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.